ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் காவேரி வந்து புடவை கட்ட முடியாமல் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. விஜய் வந்து காவேரிக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. விஜயோட சித்தி வந்து நகையெல்லாம் போட்டு விடுறாங்க. காவேரி வந்து பார்க்க சூப்பராக இருக்காங்க. விஜய் வந்து மெய் மறந்து காவேரியை பார்க்குறாரு. ஃபங்க்ஷனுக்காக காவேரியோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வராங்க. சாரதா வந்து தட்டு கொடுக்குறாங்க, ரெண்டு கோல்ட் ரிங் கொடுக்குறாங்க. அன்பரசு வந்து அந்த கோல்ட் ரிங்கை கிண்டல் பண்ணுற மாதிரி சொல்கிறாரு. ரெண்டுமே உங்கள் பொண்ணு சைஸ்க்கு வாங்கிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் வந்து அந்த ரிங்கை போட்டு பார்த்துட்டு எனக்கு கரெக்டாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. காவேரியோட ஃபேமிலி கிட்ட வந்து ஸ்மைல் பண்ணி பேசுறாரு. அன்பரசுக்கு வந்து மொக்கை ஆயிடுது. கங்காவும் குமரனும் கடைக்கு கிளம்புறாங்க. அப்போ ஆப்போசிட்ல வந்து நர்மதா வராங்க. காவேரி அக்கா உன்னதாங்க்கா தேடுறா, வாக்கா ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உன்னை எல்லாரும் தேட போறாங்க, நீ ஃபங்க்ஷனுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு கங்காவும் குமரனும் அந்த பிளேஸ்ல இருந்து பைக் எடுத்துட்டு கிளம்புறாங்க. அப்போ ஆப்போசிட்ல பசுபதியும் ராகினியும் வராங்க. பசுபதியும் ராகினியும் அந்த ஃபங்க்ஷன்ல வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. ராகினியை வந்து கிஃப்ட் கொடுக்க சொல்லி சொல்றாங்க. விஜய் வந்து இல்லை பரவாயில்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. கங்கா வந்து பசுபதி ஏதாவது ப்ராப்ளம் பண்ணுவாங்க, நம்ம காவேரி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வீட்டுக்கு வராங்க. Thank you.